குருவே சரணம். நிறைய அன்பர்கள் எங்களால் பழனிக்கு வர முடியல, நேரடியாக வர முடியல, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், வர முடியாத சூழ்நிலையில் இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆரம்பத்துலலாம் அது வாட்ஸ்அப் வழியாக சில உபதேசங்கள் கூட நடந்துச்சு. இடையில அதெல்லாம் நிறுத்தி வச்சுருந்தோம். ஆனாலும் தொடர்ந்து பல அன்பர்கள் சபையை தொடர்பு கொண்டு கேட்டதுக்காக மீண்டும் ஒரு சின்ன முயற்சி. என்ன அப்படின்னா, வளம் தரும் மந்திரங்கள், நலம் தரும் முத்திரைகள் அப்படிங்கிற பேரில் 2 உபதேசத்தை வாட்ஸ்அப் வழியாக நம்ம சபை தொடங்கியிருக்குது. அதில் வரக்கூடிய 28ஆம் தேதி வளம் தரும் மந்திரங்கள் அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் வழி உபதேசம் நம்ம சபை கொடுக்க போகுது. என்ன அப்படின்னா, இது நீங்கள் நேரடியாக ஆன்லைனில் அட்டன் பண்ணணுங்கிறது இல்லை. ஒவ்வொரு நாளும் காலையில் ஒரு 10 மணிக்குள்ளார அன்னைக்கு என்ன உபதேசமோ அதை வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் வடிவத்திலேயோ ஆடியோ PDF வடிவத்தில் உங்களுக்கு உபதேசம் வந்துடும். நீங்கள் டைம் கிடைக்கிறப்ப அதை ஓப்பன் பண்ணி அதில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன மந்திரம் உபதேசமாக இருக்குது, அதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத பார்த்து நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப எளிமையாக இதை இந்த உலகத்தோட எந்த மூலையிலிருந்து யார் வேணாலும் கற்றுக்க முடியும். இந்த வளம் தரும் மந்திரங்கள் உபதேச வகுப்பில் வாட்ஸ்அப் வழியாக கொடுக்கக்கூடிய இந்த உபதேசத்தில் என்னென்ன மந்திரங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, ஒரு பெரிய லிஸ்டே இருக்குது. ஆதி கணபதி மந்திரம், மங்கள நாராயண மந்திரம், குமர குருபர மந்திரம், சர்வலோக வசிய மந்திரம், சஞ்சீவினி மந்திரம், சுந்தர ராம மந்திரம், ஆனந்த விபவா மந்திரம், ஏக பவதி மந்திரம், குக மந்திரம், சர்வ மங்கள மந்திரம், மங்கள லக்ஷ்மி மந்திரம், குபேர லக்ஷ்மி மந்திரம், நினைத்ததை நடத்தி கொடுக்கக்கூடிய மந்திரம், வெற்றியை கொடுக்கக்கூடிய மந்திரம், சக்கரங்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களை பலப்படுத்தக்கூடிய மந்திரம், வசீகர மந்திரம், உயிர் பீஜம். இந்த மந்திரங்கள் எல்லாம் வாட்ஸ்அப் வழியாக நம்ம உபதேசமாக கொடுக்க போகிறோம். அதில் மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிற நுணுக்கம் மட்டும் இருக்கும். ஆனால் மந்திரத்தை சரியான உபதேசம் அப்படிங்கிறது மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும், அதனுடைய உள்ளர்த்தம் என்ன, எங்கேருந்து பலன் கொடுக்குது, அது கிடைச்சிருச்சு கிடைக்கலங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத உபதேசங்கிறது கண் பார்க்க கொடுக்கறது தான் கரெக்டு. இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக வாழணும், ஆனால் நேரடியாக போக முடியலைங்கிற குறை இருக்கிறவங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் வழி உபதேசம் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வரக்கூடிய 28ஆம் தேதி ஒவ்வொரு மாதமுமே நடக்கும். இந்த மாதம் 28ஆம் தேதி வளம் தரும் மந்திரங்கள் அப்படிங்கிற வாட்ஸ்அப் வழி உபதேசம் இருக்குது. நல்ல வாய்ப்பு. உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. குருவே சரணம்.